மாநில மனித உரிமைகள் ஆணையத்தின் பணிகள் நம்ம குயிக்காக பார்த்துட்டே இருக்கலாம். ஒரு டாபிக் குயிக்காக பார்த்துட்டே வரலாம். மாநில பட்டியல், பொதுப்பட்டியல் ஆகியவற்றில் குறிப்பிட்டுள்ள அம்சங்கள் குறித்தான மனித உரிமை மீறல்களை விசாரித்தல். இல்லை சரியாக தவறாக கேட்கலாம். இதன் நோக்கங்களும் பணிகளும் தேசிய மனித உரிமைகள் ஆணையத்தை போன்றே உள்ளது. ஆனால் மாநில எல்லைக்கு உட்பட்டதாகும். இவ்வாணையத்தில் ஒரு தலைவர் மற்றும் இரண்டு உறுப்பினர்கள். இது ரொம்ப முக்கியமானது. மண் மாநில மனித உரிமை ஆணையத்தில் ஒரு தலைவர் மற்றும் இரு உறுப்பினர்கள் உள்ளனர். இவ்வாணையத்திற்கு உரிமையியல் நீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் உண்டு. உரிமைகள் சிவில் கோர்ட் அப்படின்னு சொல்கிறாங்கள, உரிமைகள் நீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் உண்டு. எனவே தொடுக்கப்படும் வழக்குகள் அல்லது தானாக முன்வந்து தொடுக்கப்படும் வழக்குகளை விசாரித்து தீர் தீர்ப்பளிக்கலாம். தானாக முன்வந்தும் ஒரு வழக்கை எடுத்து நடத்தலாம். மாநில மாநில மனித உரிமைகள் ஆணையம் பாதிக்கப்பட்டவர்கள் இழப்பு இழப்பீடு வழங்க பரிந்துரை செய்யலாம். இது முக்கியமான நாலு நாலு டாபிக் பார்த்துங்க.